பார்த்து கொண்டிருப்பது Thanthi Paarvai செய்திகள்.
நெல்லையில் பாப்பக்குடி பைந்தமிழ் இலக்கிய பேரவை மாதாந்திரம் கூட்டமானது நடைபெற்றது. நெல்லை பாப்பக்குடி பைந்தமிழ் இலக்கிய பேரவையின் திங்கட்பொழிவு சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்ச்சியிற்கு பணி நிறைவு பெற்ற தமிழாசிரியர் மு. விஸ்வநாதன் தலைமையிலும், அகவை முதிர்ந்த தமிழ் அறிஞர்கள் சங்க மாநில தலைவர் கவிஞர் நா. சுப்பையா முன்னிலையிலும், பாப்பக்குடி பைந்தமிழ் இலக்கிய பேரவையின் நிறுவனர் தமிழ் செம்மல் பாவலர் பாப்பக்குடி ஆ. முருகன் வரவேற்புரை ஆற்றினார். இதில் முருகேசன் தமிழ்த்தாய் வாழ்த்து பாடினார். கவிஞர்கள் வீரை ஆ. ராஜேந்திரன், பேட்டை தா. ராஜேந்திரன், ஆழ்வை ஆயிலான், பாப்பக்குடி இ. முருகேசன் ஆகியோர் கவிதை வழங்கினார்கள். மேலும் அம்பை தமிழ் இலக்கிய பேரவை செயலாளர் சேவை செம்மல் ச. இளங்குமணன் மற்றும் சிந்தனைக்கு ஒரு குறள் வழங்கினார். அகவை முதிர்ந்த தமிழறிஞர் ரே. துரைராஜ் கம்பர் கவிமுத்தம் வழங்கினார். பள்ளக்கால் க. கிருஷ்ணன் சிற்றுரையாற்றினார். பொட்டல்புதூர் தில்லை சுப்பிரமணியன் தமிழும் திருக்குறளும் என்ற தலைப்பிலும் சிறப்புரையாற்றினார். முக்கூடல் மு. ராஜதுரை, கழுகுமலை பாலசுப்பிரமணியன், Thanthi Paarvai நாளிதழ் துணை ஆசிரியர் கல்லிடை சேவா ரத்ன மு. மகாராஜன் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினார்கள். நா. தங்கமாரி நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்தார். நிறைவாக சி. சீதாராமன் நன்றி கூறினார். நிகழ்ச்சியில் பணி நிறைவு பெற்ற பட்டதாரி ஆசிரியர் ச. வேதமூர்த்தி, ஆ. ராஜேந்திரன், we. Krishnan, E. Thirumalai, K. Uchimagali, தி. த. கணேசன், கவிஞர் ஆ. மரகதசுப்பிரமணியன், ச. முருகன் உள்ளிட்ட ஒன்று அல்லது ஏராளமான தமிழ் அன்பர்கள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
அன்னை தமிழை முதலில் வணங்கி, அன்னை தந்தை ஆசானை வணங்கி, இன்று தமிழ்ச்செம்மல் விருது அடியேன் பெற்றதற்காக, தமிழ்நாடு அரசு தந்த தமிழ்ச்செம்மல் விருது பெற்ற சிறப்புக்காக அனைத்து, அதாவது திருநெல்வேலி தென்காசி ஒருங்கிணைந்த மாவட்டத்தினுடைய அனைத்து தமிழ் இலக்கிய அமைப்புகளும் வந்து அதனை பாராட்டி அனைவரும் வாழ்த்துக்களையும் அரசுக்கு நன்றியையும் தெரிவித்தார்கள். அந்த நிகழ்வு மிக சிறப்பாக நடந்தேறியது. வந்திருந்த அனைவரையும் நானும் வாழ்த்தி வணங்கி நன்றி தெரிவித்தேன் என்பதை இங்கே பதிவு செய்து கொள்கிறேன். இந்த விருதினை வழங்கிய தமிழ்நாடு அரசுக்கும் அந்த தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அந்த அமைப்பு அந்த நிறுவனத்திற்கும் அமைச்சருக்கும் இந்த செய்தியின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.